அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை பற்றி இப்போது பார்க்கலாம். அமாவாசை நாளில் மார்கழி மூல நட்சத்திர நாளில் அனுமனின் அவதாரம் நிகழ்ந்ததாக புராணங்கள் சொல்கின்றது. இதுவே அனுமன் ஜெயந்தி திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. அனுமன், ஆஞ்சநேயர் என எத்தனை பெயர்கள் உண்டு என்றாலும் தன்னை ராம பக்தன் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை கொண்ட அஞ்சனை மைந்தனுக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட வேண்டும். குளிர குளிர நம்மை ஆசீர்வதித்து அருளும் பொருளும் அள்ளித் தருவான் அனுமன். துளசி மாலை சாத்தி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையையே மலரச் செய்து அருள்வார் ராமபக்த அனுமன். எப்போதும் ராமனுக்கு அணுக்கன், ராமபிரானுக்கு நெருக்கமானவன், அவரின் பக்தன் எனும் பெருமையுடன் கோயில்களில் கை கூப்பிய நிலையில் அற்புதமாக காட்சி தருகிறார் அனுமன். இவரை வணங்கினால் இனி ஜெயம் உண்டு, கவலையே படாதீர்கள். வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்கள், வெற்றியை தந்தருள்வான் அனுமன். வாழ்க்கையில் வெற்றிகளை குவிப்பீர்கள், தோல்வியும் துயரமும் உங்களை அண்டாது என்கின்றார்கள் பெரியோர்கள். அமாவாசை நிறைந்த நாளில் அனுமன் ஜெயந்தி திருநாளில் பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு பெருமாள் கோயிலில் சந்நிதி கொண்டிருப்பார் ஆஞ்சநேயர், அல்லது தனியாகவே கோயில் கொண்டிருப்பார். மறக்காமல் இன்றைய நாளில் அஞ்சனை மைந்தனை வழிபடுங்கள். தேவையற்ற பயமும் வீண் குழப்பமும் காணாது போகும். மனோபலம் தந்து நம் காரியம் யாவிலும் துணை நிற்பார் அனுமன். நன்றி, வணக்கம். நாமும் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் அருளை பெறுவோம்.